TNPSC group ஃபோரில் ரெண்டாயிரத்தி அஞ்சில் கேட்கப்பட்ட கேள்வி. இந்த நான்கு பகடையில் ரெண்டின் எதிர்பக்கம் கண்டுபிடி என்று கேட்கப்பட்டுள்ளது. ரெண்டின் எதிர்பக்கம் கண்டுபிடிப்பதற்கு மீ ரெண்டு நம்பரையும் பார்க்க வேண்டும். முதல் பகடையில் மூன்றும் ஐந்தும் உள்ளது. அடுத்த பகடையில் ரெண்டும் மூன்றும் உள்ளது. அடுத்தது நான்கு ஐந்து மூணு நாலு அஞ்சு மூணு அஞ்சு ஆறு தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய நம்பரை பார்க்கணும். ரெண்டு மூணு அஞ்சு இருக்கிறதுனால இங்கே மூணு நாலு அஞ்சு தொடர்ச்சி இருக்கிறது, ஒரே மாதிரி நம்பர். மூன்று ஐந்து மூன்று ஐந்து இங்கே மூன்று ஐந்து. அந்த ரெண்டு பாடை எடுத்துக்கொள்ளணும், மித்த ரெண்டு பாடை எடுக்கக்கூடாது. ரெண்டு பாடை எடுத்துக்கொண்டு ரெண்டு பாடை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். ரெண்டு பாடை எடுக்கக்கூடாது. எடுத்துக்கொண்டு இந்த பாடையும் இந்த பாடையும் எடுக்க வேண்டும். எடுத்துட்டு அந்த மூணு ஐந்துன்னு தவிர மீதி இருக்க ரெண்டுக்கு எதிராக இருக்கக்கூடிய பக்கம் நான்கு. அதனால் இந்த ரெண்டின் எதிர்பக்கம் எதிர்பக்கம் நான்கு. இதுதான் விடை.